அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தொராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. குரோதி வருடம் புரட்டாசி மாதம் அஞ்சாம் நாள். தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை ஆறு பதினாலு மணி வரை, பிறகு பஞ்சமி. பரணி நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு முப்பத்தாறு மணி வரை, பிறகு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். nallaneram ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. rahukaalam காலை ஒன்பது மணி தொடக்கம் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சங்கடகர சதுர்த்தி மகாபரணி, உலக அமைதி தினம். இன்றைய தினம் தொழிலில் மற்றும் ஆயுத பயிற்சி மேற்கொள்ள, வங்கியில் சேமிப்பை அதிகரிக்க, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ விநாயகப் பெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.